ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா டூ வீலரில் தான் போயிட்டுருக்கேன். கார் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போகாது, மார்க்கெட்டுக்கு போயிட்டுருக்கேன். மார்க்கெட் ரோட்டில் சும்மா ஒரு ஃபேன்சி ஸ்டோர் போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தலைக்கு பேண்டு வாங்கணும், நெயில் பாலிஷ்லாம் தீந்துருச்சு வாங்கணும், ஹேர் பின்னெல்லாம் வாங்கணும், கிளிப்பெல்லாம் நிறைய மாடல் நிறையா வச்சுருந்தேன். அதெல்லாம் கல்லெல்லாம் கொட்டி போயிருச்சு. அதெல்லாம் புதுசாக வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் அங்கிள்கிட்ட. இன்றைக்கி தான் டைம் இருக்குன்னு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. எப்படியாச்சும் அது கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடணும், இல்லைனாக்கா நான் வெளில கிளம்பிட்டே இருப்பாங்க, அவங்கள பிடிக்க முடியாது. இன்றைக்கி எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்டேன் கடைக்கு. பஸாருக்கு வந்தேன். ஒரு கடையில் போய் செக் பண்ணால் நல்லாவே இல்லை. இந்த ஹேர் பின்லாம் கிடைக்கவே கிடையாது. இந்த கடை வந்து என்னோடய ஃபேவரிட். இது வந்து லக்ஷ்மி ஸ்டோர்ஸு, கேளம்பாக்கம் மார்க்கெட்டில் இருக்குது. செம்மையாக இருக்கும், சீப்பாக இருக்கும், எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வெரைட்டிலாம் நிறைய இருக்கும். அதே சமயம் விலை கம்மியாக தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த கடை. அங்கே வெளியில் ஒரு கடை புதுசாக திறந்துருக்காங்க, அதான் அங்கே போய் ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தேன். அங்கே போனால் எப்பயும் போல் நான் கேட்குற கிளிப்பு அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஹேர் பின்லாம் கூட டிசைன்ஸாக இல்லை. அதனால் திரும்ப இங்கே வந்துட்டேன். இங்கே இருக்குது பாருங்கள் கிளிப்பு, சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கல் வச்ச கிளிப்பு. ஃபுல்லாமே 80 ருபீஸ் தான் சொன்னாங்க. 80 to 100 தான் சொன்னாங்க. அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் வெளியில் வாங்கணும் அப்படின்ட்டாக்கா 180, 170, 250 அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த கடையில் வந்து 100 ரூபா, 80 ரூபா, 70 ரூபா, 60 ரூபா தான் சொன்னாங்க. அந்த மாதிரி 100 ரூபாக்குள்ளே தான் இருந்துச்சு எல்லா கிளிப்புமே. கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா நெட்டு மாதிரி வச்சுட்டு நல்லா இதெல்லாம் பட்டு சாரிக்கு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். பட்டு புடவை கட்டி இந்த ஃபங்க்ஷன் போகிறப்ப போட்டுக்கலாம். இது ராக்கடி மாதிரி இருக்குது பாருங்கள், நடுவில் வச்சுக்கிறதுக்கு. செம செமையாக கிளிப் இருந்துச்சு. நான் நிறையா செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி எப்படியோ அங்கிளை கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க காடை தேய்ச்சாச்சு. இன்றைக்கி அவங்களுக்கு செலவு இழுத்து வச்சாச்சு. சூப்பராக வாங்கிப்பேன் நான். எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் சும்மா சொன்னேன், அவங்க எது எடுத்துட்டாலுமே எடுத்துக்கோ, உனக்கு எது தேவையோ எடுத்துக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் ஒரு ஜாலியாக போயிட்டு எது வேணுமோ வாங்கிக்குவேன். என்ன தான் நம்ம போயிட்டு கோல்டில் அது இதெல்லாம் வாங்குறப்ப இருக்கிற சந்தோஷத்தை விட இந்த ஃபேன்சி ஸ்டோர் போயிட்டு இந்த கலர் கலராக கிளிப்ஸு, ஹேர் பின்னு அதெல்லாம் வாங்குறப்ப ஒரு ஜாலியான மூடு இருக்கும். அந்த ஷாப்பிங்கே ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி ஜாலியாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நெயில் பாலிஷ்லாம் கலர் கலராக செலக்ட் பண்ணி எடுக்கிறது, அந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து எடுக்கிறது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதான் இன்றைக்கி கிளம்பி வந்துட்டேன். இதான் என்னோடய ஷாப்பிங். சும்மா ஜாலியாக போர் அடிச்சுன்னு வச்சிங்களேன், டக்குன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடைக்கு வந்துட்டு எதாவது வாங்கிட்டு போவேன் கலர் கலராக. அந்த கலர்ஸ்லாம் நம்ம வாங்கும்போது நம்ம ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது மாதிரி இது என் பேரனுக்கு பிடிச்ச கடை. அவங்க தாத்தாவை எப்படியாவது கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டு வாங்க தாத்தா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக இந்த கடையை கூட்டிகிட்டு வந்துடுவான். கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கே பாருங்கள் டாய்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்குவான். எடுத்துகிட்டு வேணுங்கிறத போட்டுட்டு அவரே பில் பண்ணிவிடுவார். உங்கள் தாத்தா செல்லை எடுத்து அவனே பில் கொடுத்துருவான் பாருங்கள், பேங்க்லேருந்து கரெக்டாக கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடுவான்.
இது மாதிரி எனக்கு கூட பேங்கிங்லாம் தெரியாது, செல்லேருந்து எப்படிலாம் பணம் அனுப்பணுன்னு. அவர் ஜம்முன்னு அனுப்பிடுவார். கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நெயில் பாலிஷ் வாங்கணும் நிறைய. நெயில் பாலிஷ் நிறைய இருக்குது கலர் கலராக. இது வந்து கொஞ்சம் செலக்ட் பண்ணணும். கொஞ்சம் பேண்டும் வாங்கணும், ஹேர் பேண்டு கொஞ்சம் வாங்கிக்கணும்னு நினச்சேன். அதுவும் வாங்கிக்கிட்டு நெயில் பாலிஷ் வாங்கிக்கலாம். இந்த கடையில் எல்லாமே இருக்கும், லேஸ்லாம் இருக்கும், நம்ம கூட பின்னுறதுக்கு வயரு எல்லாமே இருக்கும். இது வந்து கேளம்பாக்கம் மார்க்கெட்டில் இருக்கிற லக்ஷ்மி ஸ்டோர்ஸு, லக்ஷ்மி ஃபேன்சி. இதில் எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு தேவையான வயர் கூட பின்னுறதுக்கு, வயர் பின்னுறதுக்கு க்ரோஷா வயரு, மணி, லேஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கும்.
மகாராஷ்டிரா வந்து எப்படி கோயம்பேடு வருதோ அதே மாதிரி இங்கே வந்து இல்லை, கோயம்பேட்டில் கிடையாது.
குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸும் இருக்கும்.
கோயம்பேட்டில்
எம்ப்ராய்டரிங் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி நூல்கண்டெல்லாம் இருக்கும். இந்த ஹேர் பேண்டு, கிளிப்ஸு எல்லாமே இருக்கும். ஹேர் பேண்டு பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருந்துச்சு பாருங்கள். நான் இதுதான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நான் டெய்லி யூஸ் பண்ணுற ஹேர் பேண்டு. இதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பாருங்கள், நல்லா வெல்வெட்டில் நல்லா இந்த டாலர் வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கல் வச்சு. இது போடும்போது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். அதனால் நான் எப்பயுமே இதான் போடுவேன். இப்போ இது புது மாடல் வந்திருக்கு போல். இப்போ தீபாவளிக்கு வந்தது தான் வச்சுருந்தாரு. இது சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து 8 ரூபா சொன்னாங்க. அது வந்து 25 ரூபா சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் குறைச்சி பில் போடும்போது கொஞ்சம் காசு குறைச்சி போட்டாங்க. இது வந்து 8 ரூபா சொன்னாங்க. ஒரு பேண்ட் வந்து 8 ரூபாவாம். ஏன்னா அந்த இதெல்லாம் வைக்கிறாங்க பாருங்கள், ஒரு டாலர் மாதிரி முன்னாடிலாம் வச்சு அந்த துணிலாம் தைக்கிறதுக்கு பாவம் அவங்களுக்கும் நம்ம காசை குறைச்சோன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா. அதனால் நம்ம வந்து அதை காசை நான் குறைக்க மாட்டேன் எப்பயுமே. பில் போடும்போது அவங்களே குறைச்சி கொடுப்பாங்க, அதோட விட்டுறது. என்ன இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாவம். பாருங்கள் எவ்வளோ ஒர்க்கு பாருங்கள் அந்த டாலர்லலாம் முன்னாடி வச்சுருக்கிறதுல சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் நிறைய எடுத்துக்கிட்டேன். நிறைய கலர்ஸ் என்கிட்ட இல்லை, ஏற்கனவே வாங்கினதெல்லாம் கொஞ்சம் எலாஸ்டிக் போயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்துட்டு நான் பஞ்சாக எல்லாமே எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே செலக்ட் பண்ணிட்டேன். இந்த கலர்ஸை பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ என்ஜாயபிளாக இருக்குது பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சும்மா கோல்டு அது இதுன்னு வாங்கும்போது அதெல்லாம் கோல்டுனாலே ஒரே கலரில் தானே இருக்கும். இந்த மாதிரி கலர் கலராக நம்ம ஃபேன்சி ஸ்டோர் வந்து வாங்கும்போது கலர்ஸ் ரொம்ப பிடிக்குது பாருங்கள். இந்த எல்லோ கலர்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிளிப்பும் நிறைய எடுத்துகிட்டேன். இந்த 4 கிளிப்பும் நான் செலக்ட் பண்ண கிளிப்பு. அதோட சேர்த்து இந்த பேண்டெல்லாம் எடுத்துட்டேன். இன்னும் நெயில் பாலிஷ் எடுக்கலை. கொஞ்சோண்டு ஹேர்பின் வந்து முன்னாடிலாம் டிசைன் டிசைனாக விற்கும், நல்லா கல் வச்சு அப்படியே ஸ்ப்ரிங் மாதிரி வச்சு நல்லா பொம்மை மாதிரிலாம் வச்சு விற்கும். இப்போ அந்த மாதிரி ஹேர்பின்ஸே கிடைக்க மாட்டேங்குது. ஹேர்பின் கேட்டால் பிளாக் கலரில் கொண்டு வந்து கொடுக்குறாரு. முன்னாடிலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நல்ல நல்ல ஹேர்பின் இருக்கும். அப்படியே ஹேர்பின்லேயே நிறைய கோல்டுலேயே நல்லா ஸ்ப்ரிங் மாதிரிலாம் வச்சுருக்கோம், கல் வச்சுருக்கோம், மணி வச்சுருக்கோம், நல்லா அழகழகாக வச்சுருப்பாங்க. இப்போ கிடைக்கல. இப்போ ஹேர்பின்னா கருப்பு கருப்பாக தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரின்ட்டு அதில் கொஞ்சமாக மட்டும் வாங்கிட்டு அப்புறம் நெயில் பாலிஷ் செலக்ட் பண்ணேன். நெயில் பாலிஷ் வந்து இது நான் கையில் வச்சுருக்கிறது 40 ரூபா சொன்னார். அப்புறம் இது சின்னது இருக்கு பாருங்க, அது 30 ரூபா. அந்த ட்ரே பக்கத்து ட்ரே வந்து 20 ரூபா. அது நான் இதுலேயே எடுத்துக்கிட்டேன். அந்த 30 ரூபா 40 ரூபாலேயே எனக்கு பிடிச்ச கலர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேன்.
எனக்கு நெயில் பாலிஷ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது ஒரு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதுவும் கலர்ஸ் தான் எப்பயுமே அழகாக இருக்கும். நம்ம எப்பயுமே கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரே மாதிரி பிளாக் கலரு, சில பேர்த்துக்கு பிளாக்னால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிளாக்கே பிடிக்காது. இந்த மாதிரி blue, rose colour, pink, green, இந்த மாதிரி கலர்ஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டேன் நான். இந்த ஆரஞ்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஆரஞ்சு எடுக்கலாமா? இன்னொரு ஆரஞ்சு இருக்குது, அது கோல்டு கலந்த மாதிரி இருக்குது. அது ஒன்று எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன் நான். நான் வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த ஆரஞ்சு நான் எடுக்கவே இல்லை. எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஆனால் நான் வீட்டுக்கு வந்து நான் இதை எடுத்துட்டேன்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது ஆரஞ்சை மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பதில் நான் கோல்டு எடுத்துருந்துருக்கேன் மாற்றி. அந்த ஆரஞ்சை மிஸ் பண்ணிட்டேன். அது எப்பயாச்சும் போனாக்கா அந்த ஆரஞ்சு கலர் ஒன்று வாங்கணும். நான் அதை அந்த கலரில் நான் நெயில் பாலிஷ் வச்சதே கிடையாது. அதுவும் கொஞ்சம் வாங்கிக்கணும். சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இதை விட காஸ்ட்லி நெயில் பாலிஷ்லாம் இருக்குது, அது வாங்கலாம். ஆனால் நான் இது பாதி யூஸ் பண்ணும்போதே அது ட்ரை ஆகிடுது. இதில் நான் வந்து காஸ்ட்லியாக வாங்கிட்டு அது கொஞ்சம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அது வீணாயிடுச்சுன்னா அவ்வளோவையும் வேஸ்ட் பண்ணுறேன். அதனால் குட்டி குட்டி பாட்டில்ஸாக நான் எப்பயுமே வாங்கிப்பேன். அது வேஸ்ட்டானால் கூட போனால் போகுது, காசும் கம்மியாக தானே வாங்கணும். ஒரு 30-40 தானே இருக்குது. அதனால் அதை நான் விட்டுருவேன். இந்த மாதிரி வச்சுக்குவேன் நான். ஏன்னா ஒரு கலர் வச்சுக்கிட்டே இருப்பேன், இன்னொரு கலர் காஞ்சி போயிடும். கொஞ்சம் ஏதாவது திறந்து போட்டுருவாங்க, லைட்டாக மூடாமல் விட்டுருவாங்க, அது கொஞ்சம் ட்ரை ஆகிடும், அதில் கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடும். நம்ம போயிட்டு 100 ரூபா 150 ரூபா போட்டு வாங்கினோன்னா அது அந்த மாதிரி வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுனா நம்ம வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுடலாம். நிறையா வாங்கினேன்னு நினைக்கிறேன். எத்தனை கலர் வாங்கினேன்? 5 கலர் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த 5மே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எல்லாத்துக்குமே சேர்த்து இப்போ பில்லை போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். எல்லாமே வாங்கியாச்சு. செக் பண்ணேன் இன்னொரு தடவை, நல்லா இருந்துச்சு. எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு நான் நினச்ச மாதிரி. நெயில் பாலிஷ் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு நெயில் பாலிஷ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். அந்த நெயில் பாலிஷில் ஒரு வாசனை அடிக்கும் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது சூப்பராக இருக்கா? நான் செலக்ட் பண்ணது எல்லாமே வாங்கியாச்சு. பில்லை மட்டும் அங்கிள்கிட்ட கொடுத்தாச்சு. நம்ம வந்து இந்த நெயில் பாலிஷ் ரப்பர் பேண்டெல்லாம் எடுத்துகிட்டு ஜூட்டு விட்டுடலாம். பில்லை தூக்கி அங்கிள் கையில் கொடுத்துட்டு நம்ம ஓடி போயிடலாம். அவங்க பில் போட்டுப்பாங்க, நம்ம இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ஜாலியாக எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோம். அவர் பில் போடும்போது கொஞ்சம் குறைச்சி தான் கொடுத்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு அதனால் தெரிஞ்சவங்கன்றதால அதை பில் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக ஒரு கொசுறு. இது என்னென்னா பீச் செட்டாக. இது வந்து என் பேரனுக்கு ஒன்று, பேத்திக்கு ஒன்று, ரெண்டு வாங்கினேன். ஒன்று வாங்கினா சண்டை வந்துடும் ரெண்டு பேர்த்துக்கும். ஒன்றை வாங்கிலாம் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க அவங்க பெரியவங்க. அதனால் ஆளுக்கு ஒன்று வச்சுருக்கேன். யார் யாருக்கு என்ன கலர் பிடிச்சதோ எடுத்துக்கட்டும்னு சொல்லிட்டு. அது இந்த பீச்சுக்கு போனாக்கா அந்த மண்ணெல்லாம் வாரி கொட்டுற மாதிரி உள்ளார ஒரு கரண்டிலாம் கொடுத்துருக்காங்க. நான் பிரித்து பார்க்கல. நான் பிரித்தாக்கா அப்புறம் ஏன் பிரிச்சிங்கன்னுவான். அப்படியே வரும்போதே கொய்யாக்காய், பனங்காய் எல்லாமே வாங்கிட்டேன். பனங்காய் இல்லை, இது பனங்கிழங்கு. நல்லா பனங்கிழங்கு வாங்கும்போது நல்லா முத்துனதாக வாங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பிஞ்சாக வாங்கினீங்களா நார் நிறையா இருக்கும். இப்போ பனங்கிழங்கு சீசன் இல்லைங்களா, செமையாக பனங்கிழங்கு இருந்துச்சு. கொய்யாக்காவும் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் சிகப்பு கொய்யா வாங்கிட்டு போனேன். அவ்வளோதான், பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிச்சு. அங்கிள் பாக்கெட்டை காலி பண்ணியாச்சு. பை ஃபுல்லாகிடுச்சு. வீட்டுக்கு கிளம்பலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. என்ன மாதிரி யாராருக்கு ஃபேன்சி ஸ்டோர் ட்ரிப்பு பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.